இதெல்லாம் என்னன்னா ஏதாவது ஒரு வகையில் விஜயை எதிர்த்தாக வேண்டும் அப்படின்ற ஒரு கங்கணம் கட்டுகின்ற ஒரு விஷயம்தான். இது ஒரு பக்கம் தான். தனி விமானத்துக்குள்ள யார் இருந்தாங்க தெரியுமா? தனி விமானத்துல வந்து ஒரு சில பேரை மட்டும்தான் ஏற்றுவார் விஜய். அங்கே வந்து தனி விமானத்தில் கீர்த்தி சுரேஷ் இருந்தாங்க. டிவிகே த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ் கட்சி. இதெல்லாம் காரணம் என்னன்னா எதிர்க்க முடியாத ஒரு அரசியல், விஜய் மீது விமர்சனம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் பர்சனல் அட்டாக் பண்ணுவது வந்து இந்த பர்சனல் அட்டாக் தான் வேறு விதமாக மாறுது. இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனங்க வந்து. இது ஒரு பக்கம் இப்படி ஓடிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு நேற்று தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்படாத கட்சி தவெக, தேர்தல் ஆணையமே சொல்லிடுச்சு, அவ்வளோதான் ஆச்சா போச்சா, இந்த கட்சி வந்து இனிமேல் கிடையாது, எலெக்ஷனில் நிற்க முடியாது, ஒன்றும் கிடையாது, இப்படியா விமர்சனம். ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, தேர்தல் பணிக்காக சிறுவர்களை பயன்படுத்தக்கூடாது, அரசியலுக்கு சிறுவர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு மும்பை உயர்நீதிமன்றம் ஒரு சட்டம் போட்டிருக்கு. அந்த சட்டத்தை அடிப்படையாக வைத்து விஜய் கரூருக்கு வந்த பொழுது இந்த குழந்தைகள் சிறுவர்கள்லாம் வந்திருந்தாங்கல்ல, இது காரணம் விஜய் தான், இது காரணம் விஜய் கட்சி தான், ஏன் அந்த கட்சியை தடை பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தர் ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கார். அந்த வழக்குக்கு இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, தவெக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத கட்சி. நீங்கள் தேர்தலை சந்திச்சு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வாங்கின பிறகுதான் அந்த கட்சிக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும். நாம் தமிழருக்கு இப்போதான் கிடைச்சிருந்தது கட்சிக்கே வந்து. இதெல்லாம் தெரியாமல் ஆச்சா போச்சா அப்படி இப்படி இது என்ன இது, இந்த கட்சியை தடை பண்ணணும், தேர்தல் ஆணையமே சொல்லிடுச்சு. இது ஒரு பக்கம். உண்மை கண்டறியும் குழு, அந்த குழு சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருந்தாங்க ப்ரெஸ் கிளப்பில். அதில் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. உண்மை கண்டறியும் குழுலாம் சொன்னாங்க. அதில் முக்கியமான ஒரு கேள்வியாக வந்து உண்மை கண்டறியும் குழு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு பதிலை சொல்லியிருந்தாங்க. கரூருக்குள்ளே விஜயோடைய வாகனம் வந்துகிட்டு இருந்தது. வந்தப்போ அது கரூருக்குள்ளே நுழையாமல் அந்த வாகனம் வந்து திசை மாறி மாற்றப்பட்டது, திசை மாறி வேற ஒரு ரூட்டில் போச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க சொன்ன பொழுது ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறார். வந்து அந்த வாகனத்தை அந்த பைபாஸ் ரோட்லேருந்து முன்னிருந்து கொண்டு வந்தது யாருன்னா ஒரு போலீஸ் டிஎஸ்பி, ஒரு காவல்துறை அதிகாரி, முக்கிய பொறுப்புள்ள ஒரு அதிகாரி. நீங்கள் எப்படி டைவர்ட் ஆச்சு அந்த அந்த வாகனம் வந்து வேறு விதமாக அந்த வர வேண்டிய வழக்கமாக வர வேண்டிய அந்த கொடுக்கப்பட்ட அந்த ரூட்டில் வழியாக வராமல் அது திசை மாறி போச்சுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? இந்த காவல்துறை அதிகாரி தானே, அவர் தானே கூட்டின்னு வராரு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வாயே திறக்கல அவங்க. அதுக்கு கீழே சோசியல் மீடியாலாம் போட்டிருக்காங்க. நல்ல வேலைங்க வந்து சிபிஐ விசாரணை உள்ளே வந்தது நல்லதாக போச்சு.